வணக்கம், நான் Tamilanban. இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல்ல பெரிதும் உச்சரிக்கிற உச்சரிக்கப்படுற பெயர் ஆதவ் அர்ஜுனா. யார் இந்த ஆதவ் அர்ஜுனா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக அறியப்பட்டவர். இன்று காலை அவரை அப்பதவியிலிருந்து ஆறு மாதங்களுக்கு இடைநீக்கம் செய்திருக்கிறார் அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். இதற்கு என்ன காரணம்? இரண்டு நாட்கள் பின்னோக்கி போனால் டிசம்பர் ஆறு அன்று அம் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்கிற நூல் வெளியீட்டு விழாவில் விழாவிலிருந்துதான் இது இந்த ஆதவ் அர்ஜுனா என்ற பெயர் பெருசாக பெரிதாக பேசப்பட்டது. அதற்கு முன்பும் சில வாரங்களுக்கு முன்பு அவர் தொலைக்காட்சி அவர் கொடுத்த தொலைக்காட்சி பேட்டி, அதன் பிறகு அவர் அவருடைய சமூக வலைதள பக்கங்களில் தெரிவிக்கும் கருத்துகள் ஆகியன சர்ச்சைக்கு உள்ளாயின. அவற்றை தர்ம சங்கடமாக கடந்து போய் கொண்டிருந்த தொல் திருமாவளவன் அவர்கள் இம்முறை அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அந்த அந்த நடவடிக்கை எடுக்க காரணமாக இருந்த அந்த விழாவில் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்கிற அவருடைய நிறுவனம் தயாரித்த அந்த புத்தகம், விகடன் நிறுவனமும் இணைந்து அந்த புத்தகத்தை தயாரித்தது. இருவரும் இணைந்து அந்த புத்தகத்துக்கு ஒரு பெரிய வெளியீட்டு விழா நடத்த வேண்டும் என்று முடிவு செய்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், தொல் திருமாவளவன் ஆகியோர் கலந்து கொள்வது போல் திட்டமிட்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் அது நடக்காமல் திடீரென நடிகர் விஜய் விஜய் அரசியல் கட்சி தொடங்கியவுடன் நடிகர் விஜய் அப்புத்தகத்தை வெளியிடுவார் என்கிற முடிவு எடுக்கப்பட்டது. இது யாரால் எடுக்கப்பட்டது, எதனால் எடுக்கப்பட்டது என்பது பெரிய ஊரறிந்த ரகசியம். அந்த ரகசியம் என்ன என்பதை பிறகு பார்ப்போம். அந்த முதலில் தொல் திருமாவளவன் கலந்து கொள்வார் என்று சொல்லப்பட்ட அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய் கலந்து கொள்கிறார் என்றவுடன் அது அரசியல் சிக்கலாக மாறியது. தமிழ்நாடு ஆட்சியில் தமிழ்நாடு ஆட்சி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் திமுக கூட்டணியில் முக்கிய பங்காக இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் திமுக அரசை கடுமையாக விமர்சிக்கும் விஜயை வைத்து ஒரு விழா நடத்துகிறார். அந்த விழா மேடையில் தொல் திருமாவளவன் அவர்களும் பங்கு கொள்கிறார் என்கிற செய்தி வெளியானவுடன் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதனால் உடனடியாக அச்செய்தியை மறுத்து நான் அந்த விழாவில் பங்கேற்கப் போவதில்லை என்று அறிவித்து விட்டார் தொல் திருமாவளவன் அவர்கள். நிகழ்ச்சியை நடத்தும் ஆதவ் அர்ஜுனா என்ன செய்திருக்க வேண்டும்? நம்முடைய கட்சி தலைவர் முக்கியமா, இன்னொரு கட்சி தலைவர் முக்கியமா என்று என்ற நிலையில் என்ற நிலைப்பாட்டில் அவர் எடுத்த முடிவு தன்னுடைய கட்சி தலைவரை ஒதுக்கி வைத்துவிட்டு இன்னொரு கட்சியை நடத்தக்கூடிய விஜய்க்கு முன்னுரிமை கொடுத்தார். விஜயை கூட்டி வந்து நிகழ்ச்சியை நடத்தினார். விஜயை கூட்டி வந்து நிகழ்ச்சியை நடத்தியதோடு பத்தாமல் மேடையில் திமுக அரசை மன்னராட்சி என்றெல்லாம் கடுமையாக விமர்சிக்க ஆரம்பித்து விட்டார்.
அவருக்கு பிறகு பேசிய நடிகர் விஜய் அவர்களும் திமுக ஆட்சியை வேங்கை வயல் விவகாரம் உள்ளிட்டு தலித் ஊராட்சி தலைவர்களுக்கு அதிகாரம் கொடுக்காமல் சிக்கல் செய்கிறார்கள் என்கிற விஷயத்தையும் பேசி அம்பேத்கர் இன்றைக்கு இருந்திருந்தால் மிகவும் வருத்தப்பட்டிருப்பார் என்று பேசினார். அதாவது அந்த புத்தகத்தை பற்றி ஒரு வரி கூட பேசாமல் பொதுவாக பேசிவிட்டு, ஏன ஏனென்றால் அவர் புத்தகம் படித்திருக்க வாய்ப்பில்லை என்று நன்றாக தெரிகிறது. அவர் படிப்பாளியா அறிவாளியா என்பதெல்லாம் அடுத்த கேள்வி. ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வருகிறோம், அந்த புத்தகத்தை படித்து அதில் உள்ள சில விஷயங்களை பேச வேண்டும் என்கிற அடிப்படை கூட இல்லாமல் புத்தகத்துக்கு வெளியேவே பேசிவிட்டு இறுதியாக மாநாட்டில் செய்தது போலவே கடைசியாக மறந்துவிட்டேன் ஒரு விஷயம் என்று சொல்லி திருமாவளவன் அவர்கள் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவுக்கே வர முடியாமல் அவருக்கு அரசியல் நிர்பந்தம் என்று ஒரு அழுத்தம் கொடுத்து பேசினார். ஆனாலும் அவர் மனது இந்த மேடையில் தான் இருக்கும் என்று அவர் சொன்னார். அதற்கு உடனடியாக திருமாவளவன் அவர்கள் எதிர்வினையாற்றிவிட்டார். அவர் விஜய் அந்த மேடையில் இருந்தாலும் அவர் மனது முழுக்க என்னை சுற்றியே இருந்திருக்கிறது என்று எதிர்வினையாற்றி அதை உடனடியாக சமன் செய்து விட்டார். இந்த நிகழ்வு அடுத்த நாள் அடுத்தடுத்த நாட்களில் பெரிதாக பேசப்பட்டது. தொடர்ந்து திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர், அந்த கூட்டணி கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருக்கும் ஆதவ் அர்ஜுனா திமுகவை விமர்சிக்கிறார் என்கிற விஷயம் பெரிதாக பேசப்பட்டது. ஏன் அவர் திமுக மீது இவ்வளவு வன்மம் கொண்டிருக்கிறார் என்பதற்கு சில காரணங்கள் இருக்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் திமுக கூட்டணி ஆட்சிக்கு வருவதற்காக தேர்தல் வியூக அமைப்பு, இவர் வைத்திருக்கிற வாய்ஸ் ஆஃப் காமன்கிற தேர்தல் வியூக அமைப்பு செயல்பட்டது. அவர்களிடம் பணம் வாங்கி கொண்டு அவர்களுக்காக இவர் வேலை செய்தவர். அப்போ வேலை செய்யும் போது இது இவர் பல்லாயிரம் கோடி சொத்துக்கு சொந்தக்காரர் என்று சொல்லப்படுகிறது. அண்மையில் அவர் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை எல்லாம் நடந்தது. அவர் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய மனிதராகவே இருந்து கொண்டிருக்கிறார். பல்லாயிரம் கோடி சொத்து பணம் இருக்கிறது என்கிற தெம்பில் இவர் தேர்தல் வியூகம் வை வகுத்து கொடுத்த பிறகு நாமே தேர்தலில் போட்டியிட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ பாராளுமன்ற உறுப்பினராகவோ மாறலாம் என்கிற எண்ணம் அவருக்கு வந்திருக்கிறது. பணக்காரர்களுக்கு இந்த எண்ணம் வர காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு தேர்தலிலும் எல்லா கட்சிகளுக்கும் நாம் பெருந்தொகையை நன்கொடையாக கொடுத்து கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. நாமே ஒரு கட்சி அல்லது அரசியல் என்று வந்துவிட்டால் வேறு யாரும் நம்மை நோக்கி வரமாட்டார்கள். நாம் இருக்கும் கட்சிக்கு நமக்காக செலவு செய்து கொள்ளலாம் என்கிற விஷயம் காரணம்தான் அது. இவர்கள் பெரும் பணக்காரர்கள் அரசியல் வருவதற்கு முதன்மை காரணமாக இன்றைய சூழலில் உள்ளது. அவர்கள் அரசியலுக்கு வரவில்லை என்றால் தேர்தல் நேரத்தில் எல்லா கட்சிகளும் அவரிடம் நன்கொடைக்காக போய் நிற்கும். பல கோடி நன்கொடையை அவர் கொடுத்தாக வேண்டும். இல்லாவிட்டால் அவரோடு அவர் செய்யும் தொழில்களில் உள்ள சிக்கல்கள் பெரிதாக பேசப்படும், அது சர்ச்சைக்கு உள்ளாகும், சிக்கலில் மாற்றுவார். இதனால் தானே தானே பொறுப்புக்கு வந்துவிட்டால், தானே பதவிக்கு வந்துவிட்டால் இதையெல்லாம் எளிதாக சமாளிக்கலாம் என்கிற எண்ணம் அவருக்கு வந்திருக்கிறது. திமுகவில் அவர் பதவி, சட்டமன்ற உறுப்பினராகவோ பாராளுமன்ற உறுப்பினராகவோ வர வேண்டும் என்பதற்கான முயற்சிகளை எடுத்ததாக சொல்லப்படுகிறது. திமுக பழம்பெரும் கட்சி, அங்கு காலங்காலமாக ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு தேர்தலிலும் போட்டியிட ஏராளமானோர் காத்துக் கொண்டிருக்கும் போது திடீரென்று பெரும் பணத்தை வைத்துக் கொண்டு இவர் வந்தவுடன் கொடுத்து விடுவார்களா என்ன? அவர்கள் கொடுக்க மறுத்து விட்டார்கள். உடனே இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைகிறார். அந்த கட்சிக்கு பெரும் தொகை நன்கொடையாக கொடுத்ததாக அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் இருக்கின்றன. ஆனால் நன்கொடையாக கொடுத்தாரோ இல்லையோ, கட்சியில் வந்து வேகமாக செயல்படுவது போல் காட்டிக்கொண்டார். நிறைய விஷயங்கள் கருத்து சொன்னார். அண்மையில் நடந்த மது ஒழிப்பு மாநாட்டில் அவருடைய பங்கு பெரிதாக இருந்தது என்று சொல்லப்பட்டது. எல்லா விஷயங்களும் நடந்து முடிந்த பிறகு இப்போது வருகிற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தொடர்பான வேலைகள் இப்போது தொடங்கிவிட்டன அல்லவா? வருகிற தேர்தலிலாவது தான் ஏதாவது ஒரு பொறுப்புக்கு வந்த வேண்டும், வந்துவிட வேண்டும், சட்டமன்ற உறுப்பினர் ஆகிவிட வேண்டும் என்பது அவருடைய தீராத ஆசை. அது அதற்கான பேச்சுவார்த்தை, தொடக்க கட்ட பேச்சுவார்த்தைகளிலேயே அது நடக்காது போய்விடும் என்பது போல் அவருக்கு தோன்றுகிறது. அதாவது திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இருந்தால் நமக்கு இடம் கிடைக்காது என்கிற எண்ணத்துக்கு, என்கிற முடிவுக்கு அவர் வந்திருக்கிறார். அதனால் அவர் என்ன செய்கிறார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திமுக கூட்டணியிலிருந்து பிரித்து எடுத்து வந்து வேறொரு கூட்டணியில் இணைத்து விட்டால் நமக்கு போட்டியிடும் தொகுதிகள் அதிக எண்ணிக்கையில் கிடைக்கும், அந்த செலவையும் நான் செய்து செய்து கொள்கிறேன், நீங்கள் வந்து எனக்கும் இடம் கொடுங்கள் என்கிற கோரிக்கையை அவர் மறைமுகமாக வைத்திருக்கிறார் என்று சொல்கிறார். அந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஏற்றுக்கொள்ளவில்லை. சில ஒரு சில இடங்களுக்காக திருமாவளவன் அவர்கள் அண்மை கால பேச்சுகள், கூட்டணி மாறினால் ஒரு இரண்டு இடங்கள் அதிகமாக கிடைக்கும், ஆனால் நம்முடைய கொள்கை என்னவாகும் என்று தொண்டர்கள் நோக்கி கேள்வி எழுப்பிக் கொண்டே இருக்கிறார். கொள்கைக்காக ஒத்த கருத்துள்ள கட்சிகள் இணைந்து அமைக்கப்பட்ட கூட்டணி இது. தேர்தலுக்காகவும் தேர்தல் சட்டமன்ற உறுப்பினர் வெற்றிக்காகவும் தனிநபர்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதற்காகவும் நான் கூட்டணி அமைக்கவில்லை. நம்முடைய மக்கள் காலங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கும் நம்முடைய மக்கள் சிறிதளவாக முன்னேறுவதற்கு என்ன என்னென்ன வழிமுறைகள் இருக்கின்றனவோ அதை நோக்கி நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அவர் இந்த பாதையில் மிகச்சரியாக செயல்பட்டதால் தான் இன்றைக்கு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள், வலிமையான கட்சி. ஒவ்வொரு தேர்தலிலும் இந்த கட்சி யார் யார் கூட்டணியில் சேரப்போகிறேன் என்கிற பெரிய எதிர்பார்ப்பு என்ற என்கிற இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். இவரோடு இருந்த மற்ற தாழ்த்தப்பட்ட கட்சிகள், அமைப்புகள் இந்த அளவுக்கு வலிமையாக வரவில்லை. திருமாவளவன் அவர்களுடைய புத்தி சாதுரியத்தாலும் அரசியல் கூர்மையாலும் கொள்கை உறுதியாலும் அது இந்த இடத்தை நோக்கி வந்திருக்கிறது. இதெல்லாம் தெரியாமல் வெறும் பணத்தை வைத்துக் கொண்டு திருமாவளவன் அவர்களை அசைத்து விடலாம், அவரிடம் சொல்லி இடம் வாங்கி விடலாம், சட்டமன்ற உறுப்பினராக வாங்கி விடலாம், பாராளுமன்ற உறுப்பினர் சீட்டு வாங்கி விடலாம் என்று நினைத்திருக்கிறார். அது நடக்காமல் போனவுடன் இப்பொழுது விஜயை வைத்து அந்த ஆட்டத்தை ஆட அவர் முன் வந்திருக்கிறார். விஜயிடம் விஜயை இந்த விழாவுக்கு கூட்டி வந்ததன் மூலம் விஜயிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, விஜய் வந்து முதல் மாநாட்டிலேயே நம்மோட கூட்டணிக்கு வருகிற கட்சிகள் வரலாம் என்று சொல்லியிருக்கிறார்.
அப்படியான ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பதற்கு ஆதரவு என்று சொல்லிவிட்டார். இந்த ஒற்றை வார்த்தையை வைத்துக் கொண்டு விஜயிடம் திருமாவளவன் அவர்களை கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும் என்கிற அஜெண்டாவோடு, என்கிற திட்டத்தோடு வியூகம் அமைத்து இந்த நிகழ்ச்சியை அவர் நடத்தினார். அவர் என்ன வியூக அமைப்பாளர் என்பதே புரியவில்லை. இந்த வியூகம் இன்று அந்த பல்டி அடித்து கீழே விழுந்து பல் உடைந்து மூக்குடைந்து ரத்த சகதியில் கிடக்கிறது அவருடைய வியூகம். அவ்வளவு மோசமாக தாக்குதலுக்குள்ளாகிவிட்டது. அவருடைய பேச்சும் அவருடைய பேச்சும் விஜய் பேச்சும் மக்களால் கடும் விமர்சனத்துக்கு ஆளாகிவிட்டன. இருவரும் அரசியல் புரிதல் கொஞ்சமும் அற்ற வகையில் அரசியல் பேசியிருக்கிறார்கள் என்கிறதை சாதாரண பொதுமக்கள் தேநீர் கடையில் பேசுகிற அளவுக்கு வந்துவிட்டது. அவர்கள் பேசிய விஷயங்கள் அப்படி. அவர் மன்னராட்சி என்கிறார். மன்னராட்சி என்பதற்கு உடனடியாக அனைவருமே சொல்கிறார்கள், இது நாடாளுமன்ற ஜனநாயக முறை அமைப்பு உள்ள நாடு, இங்கு ஒவ்வொருவரும் போட்டியிட்டு தேர்தலில் போட்டியிட்டு மக்கள் ஆதரவுடன் வெற்றி பெற்றால்தான் ஒரு பதவிக்கு வர முடியும் என்பதை எல்லோரும், அதாவது திமுகவை தீவிரமாக எதிர்க்கும் டிடிவி தினகரன் கூட உதயநிதி துணை முதலமைச்சரானது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் வந்திருக்கிறார், இதில் என்ன தவறு இருக்கிறது என்று கேட்டார். இவர் ஆதவ் அர்ஜுனா விகுத்த வியூகம் வகுத்த வியூகம் இவ்வளவு கேவலமாக தோல்வி அடைந்தது. இவர் விஜய் கட்சியில் திருமாவளவனை சேர்த்து விட்டால் இப்போது திமுக கூட்டணியில் ஆறு இடங்கள் அல்லது ஏழு இடங்கள் எட்டு இடங்கள் கிடைக்கும். அது இன்னும் கூடுதலாக விஜய் கட்சியில் போய் சேர்ந்தால் இன்னொரு இருபது இடங்கள் கிடைத்தால் எல்லா செலவுகளையும் நான் செய்கிறேன், எல்லாருக்குமான தேர்தல் செலவை நான் செய்கிறேன், விஜய் கட்சிக்கும் சேர்த்து தேர்தல் செலவு செய்கிறேன் என்றெல்லாம் வாக்குறுதி கொடுத்ததாக அவருடைய உள்வட்டார தகவல்கள் சொல்கின்றன. பணம் வைத்திருக்கிறவர் அதை செய்ய தயங்க மாட்டார், அதுல அது இயல்பு தானே. பணம் இருக்கிறவர் வந்து நான் அவரிடம் அவரிடம் கொடுப்பதற்கு என்ன இருக்கிறது, பணம் தான் இருக்கிறது, அதை நான் கொடுக்கிறேன் என்கிறார். விஜய் அவர் வகுத்த வியூகத்தில் எளிதாக வீழ்ந்து விட்டார். திருமாவளவன் அரசியல் தெளிவும் புரிதலும் உள்ளவர் என்பதால் அவர் வியூகித்த வியூகத்தை உடைத்து விட்டார். உடைத்து இன்றைக்கு அவர் கட்சி அவரை கட்சியிலிருந்து ஆறு மாதங்களுக்கு இடைநீக்கம் செய்திருக்கிறார். ஆறு மாதங்களுக்கு இடைநீக்கம் செய்யும் அந்த அறிக்கையிலேயே அவர் ஒரு நாகரிகமாக ஆதவ அர்ஜுனாவின் பேச்சும் செயலும் கட்சியின் நலனுக்கானது என்பது போல் தோன்றினாலும் உண்மையில் நம் கட்சியின் மீதான நம்பகத்தன்மையை மொத்தமாக கேள்விக்குள்ளாக்கிவிட்டது என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறார். இப்பொழுது நான் பணம் கொடுத்தேன், நீங்கள் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்கிற திமிரோடு ஒருவேளை ஆதவ அர்ஜுனா இருந்திருந்தால் அதெல்லாம் சுக்குநூறாக உடைந்து போய் நீ செய்தது தப்பு, தப்பிலும் மிகப்பெரிய தப்பு என்பதை பொட்டில் அடித்தால் போல் சொல்லி அவரை இடைநீக்கம் செய்திருக்கிறார். இனிமேல் என்ன நடக்கும்? விஜய் கூட்டணிக்கு திருமாவளவனை கூட்டி போய்விட்டால் திமுக கூட்டணி உடைகிறது என்கிற தோற்றம் உருவாகும். அந்த சலசலப்பு அதிகமாகி மேலும் சில கட்சிகள் விஜயோடு சேரும், விஜய் தலைமையில் ஒரு வலுவான கூட்டணி அமைத்து விடலாம் என்று ஆதவ அர்ஜுனா வியூகம் வகுத்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஆதவ அர்ஜுனாவுக்கு மிக நெருங்கியவர்கள் இன்னொரு கருத்து, இன்னொரு அதிர்ச்சிகரமான கருத்தை சொல்கிறார்கள்.
விஜய் போன்று ஒருவரை முன்னிறுத்தி கொஞ்சம் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் மற்ற சில கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைத்து தேர்தல் செலவு அனைத்தையும் பார்த்து கொண்டு மொத்த தேர்தல் செலவும் எவ்வளவு ஆகிறது, ஐயாயிரம் கோடி ஆனாலும் நான் பார்த்துக்கிறேன், ஏழாயிரம் கோடி ஆனாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு சொல்லி எவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்தாலும் அதுவும், அதாவது இந்த கூட்டணி நூறு இடங்களில் தான் வெற்றி பெறுகிறது, எதிர்கட்சி கூட்டணி நூத்தி இருபத்தி நாலு நூத்தி முப்பத்தி நாலு இடங்களில் வெற்றி பெற்று விட்டது என்றால் அங்கிருந்து இருபது முப்பது பேரை விலைக்கு வாங்கியாவது நான் ஆட்சியை கொண்டு வருகிறேன் என்று இவர்களிடம் சொல்லி கொண்டிருந்திருக்கிறார். விஜய், திருமாவளவன் போன்றோரிடம் அவர் இந்த இப்படியான கருத்தை பகிர்ந்ததாக அவருக்கு வேண்டியவர்கள் சொல்கிறார்கள். அதனுடைய உண்மை போய் அவர் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் வெளியில் நடமாடுகிற விஷயத்தை நான் சொல்கிறேன். அப்படி இருந்த அப்படி இருக்கும்போது அதற்கும் உள்ளாக இப்படி ஒரு தொங்கு சட்டசபை அமைந்தால் வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் நானே முதலமைச்சராகி விடுவேன் என்று அவர் தனக்கு மிக நெருங்கியவர்களிடம் பகிர்ந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு நான் முதலமைச்சராவேன் என்கிற சொல்லை அவரே உதிர்த்திருக்கிறார். அதை கேட்டவர்கள் உண்டு, அவர்கள் ரகசியமாக பகிர்ந்து கொள்கிறார்கள், அது வெளிப்படையாக சொல்லப்படவில்லை. எவ்வளவு வியூகங்களும் இன்று ஒட்டுமொத்தமாக தகர்ந்து போயிருக்கிறது. இந்த ஆறு மாதம் இடைநீக்கம் என்பது, ஆறு மாதம் இடைநீக்கத்துக்கு ஆதவ் என்ன எதிர்வினை ஆற்றப் போகிறார் என்பது தெரியவில்லை. விஜய் கட்சியில் போய் சேரப் போகிறாரா, அல்லது ஆறு மாதம் பொறுத்திருந்து மீண்டும் இந்த கட்சியிலேயே தொடர்வாரா, அல்லது திரைமறைவில் சமரச வேலைகளில் ஈடுபட்டு எப்படியாவது திரும்பவும் திமுகவுடன் ஒரு சமரசத்தை ஏற்படுத்தி கொண்டு இந்த இடத்திலேயே இருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவியை பெறுவாரா என்பதெல்லாம் இனி போக போகத்தான் தெரியும். ஆனால் இவர் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர் என்று சொல்கிறார்கள். இவர்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெல்ல காரணமாக இருந்தார் என்று சொல்கிறார்கள். இவர் தனக்காக எடுத்த வகுத்த ஒரு வியூகம் இவ்வளவு படுதோல்வி அடைந்து அதில் அவருடைய செயல்பாடுகள் மிகவும் மிகவும் விமர்சனத்துக்கு உள்ளாகி மிகவும் ஒரு அரசியல் அர்த்தமற்ற ஒரு செயல்களாகவே அனைவராலும் விமர்சிக்கப்படுகிற இடத்தில் இருக்கிறது. இவர் என்ன திமுக வெற்றிக்கு வியூகம் வகுத்து கொடுத்திருப்பார் என்பது தெரியவில்லை. ச கடந்த சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட திமுக கூட்டணி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றது. திமுக மட்டும் நூத்தி முப்பத்தி மூணு இடங்களில் வெற்றி பெற்று இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை இவர் வியூகம் வகுக்காமல் இருந்திருந்தால் திமுக போட்டியிட்ட நூத்தி எழுபத்தி மூணு தொகுதிகளில் நூற்றி ஐம்பது தொகுதிக்கு மேல் வெற்றி பெற்றிருக்குமோ என்னவோ, அதுவும் தெரியவில்லை. இவருடைய வியூகத்தை கேட்டதால் தான் இருபது முப்பது தொகுதி குறைந்து விட்டதோ என்ற எண்ணம் தோன்றுகிறது. இப்ப நடக்கிற சம்பவங்களை எல்லாம் பார்க்கும்போது இவர் இவர் வகுத்த வியூகத்தில் இவர் விழுந்தது மட்டுமில்லாமல் இவரை நம்பி வந்து வாய் சவடால் வாய் சவடால் கூட சொல்லலாம். விஜய் பேசணும்னு அன்னைக்கு அப்படிதான் இருந்துச்சு. அவரோட அரசியல் புரிதலே இல்லாம ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து இன்றைக்கு வேங்கை வயல், வேங்கை வயலில் என்ன நடக்கிறது என்பது விஜய்க்கு தெரியுமா என்ற ஒரு கேள்வி கேட்டால் விஜயால் பதில் சொல்ல முடியுமா? தெரியாது. வேங்கை வயல் சிக்கல், வேங்கை வயல் என்ற பெயர் தெரிந்திருக்கிறது, அந்த ஊரில் என்ன சிக்கல் நடந்தது என்று கேட்டாலாவது பதில் சொல்வாரா? இன்றைக்கு ரஜினிகாந்த் திருவண்ணாமலை குறித்து கருத்து சொல்லி மாட்டிக்கொண்டது போல்தான் மாட்டிக்கொள்வார் என்பதுதான் அவருடன் இருக்கும் நண்பர்களே சொல்கிற செய்தி. அப்படி இருக்கும்போது அவருக்கு அரசியல் தெரியாமல் அவர் சொல்லிக் கொடுத்ததை செய்து மேடையில் அவரை கட்டிப்பிடித்து வழக்கம் போல் ஒரு சினிமா மேடையில் செய்வது போல செய்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியதாக நினைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் அடுத்த நாளிலிருந்து அந்த நிகழ்வு முடிந்ததிலிருந்து அவர் மீதும் ஆதவ் அர்ஜுனா மீதும் பொது தளங்களிலும் சமூக வலைதளங்களிலும் எழுந்திருக்கும் விமர்சனங்கள், தாக்குதல்கள் எல்லாம் பார்த்து அவர்கள் இருவருமே நொறுங்கி போயிருப்பார்கள் என்பது உண்மை. இந்த வியூகத்தால், ஆதவ் அர்ஜுனா வகுத்த இந்த வியூகத்தால் அவர் வீழ்ந்தது மட்டுமல்லாமல் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் விஜயும் விழித்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் இப்போதைய நிலைமை. இது போக போக என்னவாகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.